நம்ம நிறையா விஷயங்களை கவனிச்சிங்கன்னா நம்ம தான் எப்பயுமே அடுத்தவங்களை நம்மளை நிறையா பேர் கவர்ந்து இருக்கலாம். மனுஷனுக்கு கவர்ந்து இழுக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. ஒன்று, அழகான முகம். ரெண்டு, நல்லா ட்ரெஸ் பண்ணுறது. அப்புறம் பாடியை கட்டுமஸ்தாக வச்சுக்கிறது. நாலாவது ஒன்று இருக்குங்க, அன்பாக இருக்கிறது, எல்லோரும் கூடயும் அன்பாக பழகிறதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல நாலாவது, இந்த ஒன்று இருந்தால் போதுங்க. முக பாவனை, நல்ல ட்ரெஸ்ஸு, இந்த கட்டுமஸ்து பாடி, இது மூணையும் உடச்சி தள்ளிடுங்க. சில பேர் பார்த்துருப்பீங்க, நல்லா அழகாக நல்லா தான் இருந்திருப்பாங்க. பட் அவங்கள சுற்றி ஒரு நல்ல நட்புறவே இருக்காது. நிறையா பேருக்கு பிடிக்க கூட செய்யாது. நீங்கள் காலேஜ்லேயே ஸ்கூல்லேயே கூட பார்த்துருக்கலாம். சில பேர் பார்க்க வந்து நல்ல தோற்றமாக எதுவுமே இருக்காது, நல்ல அன்புள்ளம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அவங்கள சுற்றி அன்பாக இருப்பாங்க, சுற்றி இருக்கவங்கக்கிட்ட கனிவாக பேசுவாங்க. அவங்கள சுற்றி எப்பயுமே ஒரு நல்ல உள்ளங்களை அவங்கள பிடிச்சிருக்குங்க. அவங்க கூட இருக்கிறது பிடிச்சிருக்கும். அதனால் முதல் சொன்ன முகபாவனை அது கடவுள் கொடுத்தது, அதை மாற்றவே முடியாது. நல்லா ட்ரெஸ் பண்ணுங்க. ஓகே, எக்ஸ்பென்ஸாக நீங்கள் பண்ண முடியலையா, பரவாயில்ல, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கோங்க. எல்லோரும் கட்டுமஸ்தாக இருக்க முடியாது. அதுக்கான உணவு, அதுக்கான தூங்குகிற டைம் நிறையா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கோங்க, ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, போதும். கட்டுமஸ்தாக இருக்கிறது ஆரோக்கியம்னு சொல்ல முடியாது, நார்மலாக இருக்கிறது தான் ஆரோக்கியம். ஆனால் நாலாவது விஷயம் இருக்கு பாருங்க, ஒவ்வொரு மனுஷனும் கடைபிடிக்க வேணுங்க. கனிவாக பேசுங்க, உங்களை சுற்றி இருக்கவங்ககிட்ட அன்பாக இருங்க. அப்படி இருந்தீங்கன்னா உங்கள் கூட இருந்தாலே போதும். நீங்கள் பக்கத்தில் இருந்தாலே ஒரு சந்தோஷமாக இருக்கிறதுனால உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால் அனைவரும் நாலாவது பாயிண்டை கண்டிப்பாக கடைபிடிங்க. எல்லாரிடத்திலும் அன்பு செலுத்துங்கள், அன்பாக இருங்க. உங்களை சுற்றி எப்பயுமே நல்ல ஃப்ரெண்ட்ஸு, நல்ல உறவுகள் எல்லாருமே இருப்பாங்க. நீங்களும் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.